வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பொன்னேரி அருள்மிகு ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஆலய புனரமைப்பு பணியில் பங்கேற்க வாருங்கள், பக்தர்களுக்கு திருப்பணி குழுவினர் அழைப்பு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஆலயம் உள்ளது. 1200 ஆண்டுகளுக்கு முன்பு சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட இக்கோவிலில் உள்ள சுயம்பு சிவலிங்கத்தை சிவபெருமானால் தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்கிட பார்வதி தேவி இங்குள்ள தாமரை குளத்தில் புனித நீராடி 11 அமாவாசைகள் வழிபட்டு சாப விமர்சனம் பெற்றதாக ஐதீகம். தற்போதும் ஆலயம் முன்பாக பார்வதி தேவி நீராடிய ஆனந்த புஷ்கரணி திருக்குளத்தை காணலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகம் நடைபெற்று 20 ஆண்டுகளுக்கு மேல் ஆகின்றது. இந்நிலையில் மீண்டும் புனரமைப்பு பணிகளை மேற்கொண்டு கும்பாபிஷேகம் நடத்துவதற்கான பாலாலய விழா கடந்த ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி நடைபெற்றது. ராஜகோபுரம், சுவாமி மற்றும் அம்பாள் கருவறை, விமானம், ராஜகோபுரம் ஆகியவற்றில் சிற்பங்கள் சிதைந்து காணப்படும் நிலையில் ஆலயத்தின் உள்புற பிரகாரத்தில் உள்ள அனைத்து பரிவார தெய்வங்களின் சன்னதிகளும் மழை காலங்களில் மேல்தளத்தில் ஏற்பட்டுள்ள விரிசலின் காரணமாக நீர்க்கசிவு ஏற்படுகிறது. இதேபோன்று ஆலய பிரகார வல பாதையில் கற்கள் பெயர்ந்து சேதமடைந்து காணப்படுவதால் பக்தர்கள் வலம் வரும்போது அவர்களது கால்கள் கற்களில் மோதி காயம் ஏற்படுகிறது. இதனால் புதிதாக அங்கு கற்கள் புதைத்தல், மேலும் இடிந்து விழுந்த கஜமுகன் என்ற வெளிப்புற சுற்றுப்புற மதில் சுவர், ஆனந்த புஷ்கரணி திருக்குளம், வெளிப்புற மண்டபம் ஆகியவையும் மிகவும் சேதம் அடைந்து உள்ளது. இந்நிலையில் இவற்றின் திருப்பணிகளை ஏற்கனவே பொன்னேரி அருள்மிகு ஸ்ரீ கரிகிருஷ்ண பெருமாள் திருக்கோவிலை புனரமைத்து கும்பாபிஷேகம் நடத்திய முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் ப. சங்கர் தலைமையிலான திருப்பணி குழுவினர் செய்து வருகின்றனர். தற்போது நடைபெற்று வரும் ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஆலய புனரமைப்பு பணிகளுக்கு கட்டுமான பொருட்கள் தேவைப்படுவதால் பக்தர்கள் தங்களால் இயன்ற சிமெண்ட் மூட்டைகள், ஜல்லிக்கற்கள், செங்கற்கள், மணல் உள்ளிட்ட கட்டுமான பொருட்களை வழங்கி திருப்பணியில் பங்கேற்று இறையருள் பெறுமாறு திருப்பணி குழுவினர் அழைப்பு விடுத்துள்ளனர். பிறக்கும் போது கொண்டு வந்தது ஏதோ ஒன்றும் இல்லை, மண்ணில் இறக்கும் போது கொண்டு செல்வது ஏதோ ஒன்றும் இல்லை. இடை நடுவே குறிக்கும் இச்செல்வம் சிவன் தந்தது என்று கொடுக்க அறியாது இறக்கும் குலமார்க்கு என் சொல்வேன். பொன்னேரி அகதீஸ்வரனே, எல்லா உயிரும் இன்புற்று வாழ இறைவா உன் அருள் வேண்டும்.